திருவண்ணாமலை கிட்ட.
திருவண்ணாமலை.
அறுக்குறாங்க.
இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பதிவு பார்த்தோம் என்றால், செங்கற்கள் எப்படி வந்து செய்கிறாங்க, அதை செய்வதற்கு என்னென்ன தயார் செய்ய வேண்டும், அதற்கு முன் தயாரிப்பு என்ன அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை வந்து ஒரு கட்டுமான பணியில் இருக்காது. செங்கற்களை அந்த செம்மண்ணை வந்து பதமான முறையில் தண்ணி கலந்து மண்ணை குழப்பி அதை வெட்டி வச்சிடணும். வெட்டி வச்சு அதை வந்து செங்கற்களை அடுக்கிற இடத்துல ஒரு சமதளமான இடத்துல அடியில் மணலை போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செங்கற்களை நம்ம தயார் செய்யணும் அந்த அச்சு பெட்டியில் வச்சு. அப்படி அச்சு பெட்டியில் வச்சு தயார் செய்யக்குள்ள அந்த செங்கற்களானது காஞ்சி போயிடும். காஞ்ச பிறகு அந்த செங்கற்களை சூளை கட்டுவாங்க. அதாவது வந்து விறகெல்லாம் போட்டு அடுப்பு போட்டு பார்த்திங்கன்னா வேக வைப்பாங்க. அப்படி வெந்த கல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தரமாக போயிடும். ஒரு செங்கற்களுடைய விலை பார்த்திங்கன்னா 8 ரூபாய் அல்லது 10 ரூபாய் வரை வந்து விலை போகுது. அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து விலை போய்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒரு நாளைக்கு 2000, அதிகபட்சமாக 3000 செங்கற்களை செய்ய முடியும். குறைந்தபட்சமாக 1000 செங்கற்களை உற்பத்தி செய்ய முடியும். அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய செங்கற்களின் அளவுகளை பொறுத்து, எண்ணிக்கையை பொறுத்து அவங்களுக்கு வந்து கூலி வந்து தீர்மானிக்கப்படுது. இப்படி செங்கற்களில் வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா வெளியூர்கள்லேருந்து வந்து தான் அந்த வேலையை செய்கிறாங்க. அதுவும் அவர்களுக்கு பிடித்த வேலை, தெரிந்த வேலை. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற அக்காங்க கூட பார்த்திங்கன்னா அவங்க 2 பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. பார்த்திங்கன்னா அவர் வந்து மணலை வந்து அள்ளிக்கிட்டு வந்துடுறாரு, செம்மண்ணை குழச்சி. அந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா பதமாக வந்து கல்லை வந்து அந்த அச்சில் இருந்து எடுத்து பெட்டியில் அடிக்க அடிக்க அந்த செங்கற்களை அடிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு முறையும் வந்து அந்த வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது.
இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலங்களில் மட்டும்தான் செங்கற்களை வந்து செய்வாங்க. மழைக்காலங்களில் வந்து ஏன்னா செங்கற்களை செய்வதற்கு ஒரு நாள் இடைவெளி விட்டு செய்தாலும் அதை கொளுத்தணும். ஏன் அப்படின்னா அதை வேக வைக்கணும். அப்படி வேக வைத்தால் மட்டும்தான் வந்து செங்கற்கள் வந்து தரமாக இருக்கும். அதனால் வெயில் காலங்களில் வந்து இவங்களுக்கு தொடர்ச்சியான வேலை வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் மழைக்காலங்களில் வந்து அவங்க சொந்த ஊருக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே உள்ள கூலி வேலைகளை வந்து செய்வாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வேலை வந்து தொடர்ச்சியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இவ்வளோ தான் செய்யணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க வந்து செங்கற்களை வந்து உற்பத்தி செய்கிறாங்க. இப்படி செங்கற்கள் சூளையில் வந்து வேலை செய்கிற குடும்பங்கள் தங்களது குழந்தைகளையும் வந்து இங்கே கொண்டுக்கிட்டு வந்துடுறாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளியில் வந்து சேர்ந்து படிக்கிறாங்க. உண்மையாகவே ஒவ்வொருத்தரும் தங்களுடைய குழந்தைகளின் கல்வி மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்கிறாங்க. அது வந்து நம்ம உண்மையாகவே பாராட்ட வேண்டிய விஷயம். இதை ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இந்த நடைமுறை வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஏன்னா குழந்தைகளை வந்து படிக்க அனுப்ப மாட்டாங்க, அவங்களும் வந்து செங்கற்கள் வந்து செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லாமே மாறிடுச்சு. எல்லாமே படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படித்தா மட்டும்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு அந்த உண்மையை வந்து உணர்ந்துருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு சூளையை, செங்கற்கள் சூளையை நடத்துவது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு வந்து முதலீடு என்பது பெருமளவுக்கு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மணல் போடுறாங்க. செம்மண்ணை ஏன் போடுறாங்கன்னா அது மேலே வந்து இன்னொரு கற்களை வந்து அடுக்கி வைப்பாங்க. செய்கிற கற்களை எல்லாமே அடுக்கி வைப்பாங்க. அடுக்கி வச்சா மட்டும்தான் வந்து அந்த கற்கள் வந்து ஒட்டாமல் இருக்கும், காஞ்சி போயிருக்கும். இப்படி அவங்க அடுத்தடுத்த கட்ட ப்ராசஸை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்டப்ப, நான் பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்களாண்ணா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு வந்து படிக்கிறாங்க தம்பி, இங்கே தான் நம்ம ஊரில் வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே குழந்தைகளை நல்லா படிக்க வைங்கண்ணா அப்படின்ட்டு சொன்னோம். அவங்க அவங்களுடைய வேலையை ரசித்து விரும்பி செய்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வேலை இது மட்டும்தான். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை தெரியும். அப்போ நம்மளுக்கு என்ன வேலை தெரியுமோ அதில் வந்து கவனம் செலுத்தினா உண்மையாகவே நம்மளுடைய வெற்றியை வந்து அடைய முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செங்கற்கள் வந்து அடுக்கிற வேலையை பார்த்திங்கன்னா அந்த மண்ணை குழப்புற விதம் தான் கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா வந்து செங்கற்கள் வந்து சரியாக வந்து அமையாது. இப்படி வந்து ஏன்னா அதை வந்து ரொம்ப தண்ணியாக போச்சுன்னா கூட அது வந்து ரொம்ப கடினமாக ஆயிரும். கடினம்னா என்ன சொல்கிறது, கற்கள் வராமல் இருக்கும், நமுத்து போகும். அதுக்கப்புறம் வந்து செங்கற்களை வந்து செய்கிறத தாண்டி அடுத்தது சூளை கட்டுவது தான் பெரிய ப்ராசஸ். ஏன்னா அதுதான் வந்து வீடு கட்டுற மாதிரி அடுக்கி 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 அதுக்கப்புறம் பனை மரத்து தென்னை மரம், அதுக்கப்புறம் விறகெல்லாம் உள்ளார இடையில சொருவி பற்ற வச்சு ஒரு நாள் 2 நாள் தீ மூட்டம் மூட்டுவாங்க.
அப்படி தீ மூட்ட மூட்டக்குள்ளே தான் அந்த கல் வந்து வெந்து போய் அவ்வளோ சூப்பராக வந்து தயாராகிரும். உண்மையாகவே செங்கற்களில் வந்து கட்டின வீடு தரமாக தான் இருந்திருக்குது. இது வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கற்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம செங்கற்கள் தான். இதில் தான் பெருமளவுக்கு வீடு கட்டுவாங்க. அப்படி நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒவ்வொரு கிராமத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செங்கற் சூளை வந்து இருக்குது. இதை நடத்துகிறதுமே ஒரு பெரிய கடினமான காரியம்தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு சில நேரம் வந்து லாபமும் இருக்கும், ஒரு சில தடவை நட்டமும் இருக்கும். ஏன்னா மழை காலத்துலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படி இருக்கிற சூழலில் ஒரு செங்கற்கள் சூளையை வந்து வச்சு அதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப கடினமான விஷயம். அதேமாதிரி இது போல் வேலைகளை செய்கிறதும் கடினமான விஷயம். இது போல் பதிவுகளை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம்.